பிடிச்சலாம் சாப்பிடக்கூடாது, ஒழுகிட்டு போயிடும். இந்தா. நான் பெரிய பையன், சின்ன பிள்ளை.
<laughs>
இறங்கி மிதி. நீ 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 மிதி மீனா.
இந்த ஒரு ஐடியா சொல்றா அப்படிங்க. எங்க சொ எங்க தோட்டத்திலே வளர்ந்த நெல்லிக்காவை. ஆ வெரி குட் கட்டு.
Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த vlog வந்து தேர்ஸ்டே அதுவுமா எடுத்ததுங்க. இந்த டே உண்மையாக கொஞ்சம் ரொம்ப ஜாலியாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானா கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
தேர்ஸ்டே இன்றைக்குமே ஸ்கூலுக்கு போகலை, வீட்டில் தான் இருக்காங்க. அம்மாங்களுக்கு ஆக்சுவலாக ரேஷன் கடையில் வந்து வேட்டி சேலை கொடுக்குறாங்க. நான் இன்னும் எனக்கு எங்களுக்கு வந்து மாமா வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க, அம்மாங்களுக்கு இன்னும் வாங்கலை. போ போன்னு ஒரு ரெண்டு நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு போய் வாங்க போகிறோம். எங்களுக்கு வந்து பொங்கல் ஜாமானம் போடையிலே வந்து கொடுக்கல, இன்னைக்கு தனியாக தான் கொடுக்குறாங்க. சரி அப்படியே போய் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரெண்டு பேருமே கிளம்பி ரெடியாக நிற்கிறாங்க. இந்த ஒரு ஆள் வருது பாருங்க.
நம்ம ஏரியாவில் ஏதோ விற்றுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏதோ பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. நான் போய் வந்து பாப்பா உன்னை பிடிச்சி கொடுத்துட்டு வரேன் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லி மணி எந்திரிச்சு போனார். பின்னாடியே வந்து பாப்பாவும் போனான். எங்கடா போனவங்களும் ஆளவே காணோமேன்னு சொல்லிட்டு நம்ம போனால் குல்ஃபி வாங்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பனியில் இவ்வளோ குல்ஃபி வாங்கி சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நானும் பேசிக்கிட்டு இருந்தேன்.
மட்டும் உங்கள் அப்பா பண்ணுறது மட்டும் சரி, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிறது நான் தான்.
சரி சரி சரி, இந்தா, இந்தா, இந்தா.
கோவம் வந்துருச்சு கோவம் வந்துருச்சு கோவம் வந்துருச்சு.
இந்த கையில பிடிச்சி சாப்பிடக்கூடாது. ஒரு சும்மா ஒரு நக்கு நக்கி அப்படிதான். கை பிடிச்சலாம் சாப்பிடக்கூடாது, ஒழுகிட்டு போயிடும். இந்தா. நான் பெரிய பையன், சின்ன பிள்ளை.
ம் பெரிய ஆளு, பெரிய பையனாமா பையன், இப்போதான் ப பத்து வயசு பையன்.
கடிச்சு தின்னக்கூடாது.
என்ன என்ன பிளாக்மெயில் பண்றா பாரு. எங்க மூஞ்சிய காட்டு.
பொம்மை நாடகம் பொம்மை நாடகம் பொம்மை நாடகமா தான் பாக்குறீங்க.
நீதான் பண்ற. என்ன பண்றது, இங்க வந்தா இது, எங்க அம்மா வீட்டுக்கு போனா ரைடரு.
ம்.
என்னதான் பாக்குறது? உங்க அப்பா என்ன சினிமாக்கா கூட்டு போகுது?
ஏய், பஜ்ஜி வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
அது டோர் டெலிவரி, டோர் டெலிவரி.
மிளகா பஜ்ஜியா?
ஆமா, தட்டி விட்டுறாத.
சுடுதுடா.
ஒரு மூணு மணிக்கு மேலே தான் மகிழினியும் ரித்வின் ரெண்டு பேருமே தூங்குனாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் மகிழினி கிட்ஸ் வேரில் இந்த வேலையும் முடிச்சுட்டு பேக்கிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மணி வந்து தோட்டத்துக்கு போகலாம், போய் ரொம்ப நாள் ஆச்சுல வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். அத்தாச்சி அப்போ நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேர் தாங்க இப்போ தோட்டத்துக்கே வந்திருக்கோம்.
அங்கனக்குள்ள குச்சிக்கிழங்கு நட்டலாம் திரும்பியா அந்த பழைய இடத்துலயே. ஏமா எங்கனம்மா தென்னங்கன்னு செத்து போச்சு?
அங்கே செத்து அங்கே நட்டு விட்டேன்.
இல்லை இன்னும் ரெண்டு தென்னங்கன்னு செத்துருச்சு. நீ
ஒன்றுதான் செத்து ஒன்று நட்டாச்சு. இந்த ரெண்டு நான் வதி பதியம் போட்டு வச்சுருக்கோம்.
எங்கண்ணா இருக்கு? இங்கதா.
ம்.
இதே நா நார்மல் கண்ணா? அது நார்மல் கண்ணு தான்.
செவ்வள்ளி கண்ணுதான்.
சரி, இதை வச்சு இதை வச்சு வேணா ஒரு டாஸ்க் வச்சுருமா? இந்த குழி யார் வேமா வேமா பேரும் வேமா யார் குழி தோன்றதுன்னு.
யாருக்கு
யாருக்கு இல்லை, எனக்கு விட்டா எனக்கு குழி தோண்டிடுவீங்க நீங்க.
யாருக்கு குழி தோன்றது
என் அம்மா தோண்டுதோ இல்லையா, நீ தோண்டி வச்சிருவ எனக்கு. உன் கூட மாரடிச்சு சாகடிக்கிறது, சாகடிச்சிருவ.
தெரிஞ்சா சரி. வாங்க, ஜாக்கிரதை.
என்ன தோண்டிடுமா குழி?
ம் நான் ரெடி.
வேகமா யார் தோன்றதுன்னு பார்ப்போம். தோன்ற தோண்டி நட்டுருவோமா?
நட்டுதான் வைக்கணும்.
இல்லை தோன்றது மட்டும்.
நட்டுருவா. சரி, யார் ஃபர்ஸ்ட் நடுறாங்களோ உங்களுக்கு என்ன பிரைஸா?
ப்ரைஸ்லாம் கிடையாது. இவ்வளோ தூரம் குழி குழி தோண்டணும். இந்தா இந்த அளவுக்கு இந்த வெள்ளைக்கோடு.
ஆ ஏ அவ்வளோ தூரத்துக்கு தோண்ட முடியுமாடா டேய்?
நீ அத நீ முதல்ல
சரி, இந்த அளவுக்கு. ஆ சரி, அதில் ஒரு கோடு கிழிச்சு வச்சிரு.
இந்த அளவுக்கு தோண்டுறோம்டா,
அந்த அளவுக்கு யார் தோன்றாங்களோ அவங்க தான் வின்னு. வேகமாக தோண்டணும்,
சரி டைமிங் சொல்லு.
இந்த அளவுக்கு.
ஏதாச்சும் நீ ரிவார்டு இருந்தா தான் பண்ண முடியும்.
டைமிங்லாம் கிடையாது.
டைமிங் எல்லாம் வச்சோம்னா நீ தோண்டவே மாட்ட மீனா.
ஆமாம், நீ எப்படியும் தோண்டி முடிக்க மாட்டா, எங்கள் அம்மா தான் தோண்டும். சரி, நாள் ட்ரை பண்ணுவா.
சரி, காசு கொடுத்தாதான் தோண்டுவேன்.
சரி வா, பத்து ரூபா தரேன்.
ஆ ஆ
ஏ மம்பட்டி எடுத்துக்க, அந்த கொத்த கீழே வை. இந்த மம்பட்டி எடு.
கொத்தை எடுத்துட்டு வாங்க டக்குன்னு.
ம்
கொத்தை எடுத்துக்கோங்க, மம்புட்டி எடுத்துக்கோங்க,
மம்பட்டி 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 எடுத்துக்க.
கொத்து வேணாமா?
கொத்தி எடுத்துக்கோ.
கொத்து இந்த கொத்து போகும். அந்த கொத்தையும் கூட எடுத்துக்க.
கடப்பாறையை மாற்றி மாற்றி குத்திக்கோங்க, ஒரே கடப்பாறை தான் இருக்கு.
ஒரே ஒரே
ஆ நீ போட்டி வைக்கிறவன் ரெண்டு கடப்பாறையில வச்சிருக்கனா?
சரி, எங்கள் அம்மா கொட கடப்பாறை எல்லாமே குத்தி நோண்டிடும்.
ம்
எங்கம்மா தோண்டலாம்?
வா, அங்கே இடம் இருக்கு வா.
கண் எடுத்துட்டு வந்துடவா?
கண்ணு அப்புறம் எடுத்துக்கலாம் வா.
சரி, ஃபஸ்ட்டு குழியை தோண்டுறது மட்டும் தான் டாஸ்க்கு.
குழி முதல்ல தோண்டி வச்சுக்கலாம்.
காசு தருவேன்னா சொல்லு.
அதான் பத்து ரூபா தரேன். என்ன
பத்து ரூபாய்க்காண்டி தென்னங்கன்று நட சொல்ற, ஐநூறு ரூபா கொடு.
நீ குழியே தோண்ட வேணாம், நானே தோண்டிக்கிறேன். போப்பா சாமி, உன்னை யார் இங்கே வர சொன்னா?
ஆமா,
என்னம்மா அந்த ஒரு மரம் மட்டும் இல்லை, ஒரு மரத்தில் மட்டும் தான் பூ இருக்கு, வேறு எதுலேயும் பூவே இல்லை.
ஒண்ணு மட்டும் நிறைய அடிச்சிட்டாங்க. எலுமிச்சை மரமா அது? தென்னங்கச்சி நெல்லிக்காவா?
அது நெல்லிக்காய், அது வந்து எலுமிச்சை. இது சப் ஏம்மா அது என்ன பழம்? இல்லைம்மா அதுமா ச அது என்னம்மா சொல்லுவாங்க?
நார்த்தங்காய்.
நார்த்தங்காய். நார்த்தங்காய்.
எலுமிச்சங்காய்
நான் தான் சொன்னேன்ல நார்த்தங்காய்.
நார்த்தங்காய் இல்லை, எலுமிச்சங்காய் நான் சொல்றேன். வாங்க,
ஏம்மா க கொய்யாக்கா நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லாதான் இருக்கு.
சரி, அவ பிடிங்கிட்டு போயிடுவான். என்னம்மா இங்கே நான் ஒன்று, அங்கே ஒன்று, இங்கே ஒன்று நட்டுருவோமா?
நீ நிக்கிற இடத்துல ஒண்ணு.
ரெடியா? போட்டிக்கு ரெடி. இப்படியே வந்தீங்கன்னா எனக்கு வேலை மிச்சமாயிரும். சரி தோண்டுங்க தோண்டுங்க,
போற எனக்கு கொத்தே தரல.
எடுத்துக்கோ.
மம்பட்டி எடுத்துக்க, கொத்து எடுத்துக்க.
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு கொத்துல தோண்டி நீ தோண்டி முடிக்க மாட்டே.
இந்த கொத்து
வாப்பா சாமி, நானே தோண்டிக்கிறேன் வா.
ஆமா, முதல்ல தோண்டிக்குமா.
ஏய் ஸ்டார்ட் சொல்லாத கட்டுமே தோண்ட ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ நீதான் தோண்டுன.
சரி தோண்டு, நீ அம்மா லேட்டாக ஆரம்பிச்சா கூட தோண்டிடு.
ஏய் கொத்து எடுத்து ம- மம்புட்டியில தோண்டு.
நீ தானே சொன்ன கொத்து.
மம்புட்டி எடுத்து தோண்டு. நீ கொத்துல தோண்டு என்னைக்கு தோண்டுவ?
ஆ அப்ப பொறுங்க ஒரு நிமிஷம், நான் கொத்து எடுத்துக்கிறேன்.
அந்த அந்த மம்புட்டி எங்க அம்மாட்ட கொடுத்துட்டு எங்க அம்மா வச்சிருக்க மம்புட்டி வாங்கி.
இந்தாங்க அதை கொடுங்க.
எங்க அம்மா தோண்டிருச்சு அதனால டிம்போ.
ஏய் நீங்க குடுக்கவே இல்ல.
ம் ஸ்பீடா ஸ்பீடா தோண்டுங்க.
கொஞ்சத்துக்கு மேலே வந்து நானும் வந்து தோண்டிட்டேங்க. ஒரு கடப்பாரையை வச்சு மாற்றி மாற்றி குத்தி குத்தி நோண்டி எடுத்துக்கிட்டு இருந்தோம். அத்தை வந்து மோர் ஆர்லெஸ் வந்து முடிக்கவே போகிறாங்க. நான் வந்து பாதிக்கு மேலே எடுத்துட்டேன்.
அப்படியே குளிக்கல உட்காந்து செம்ம உனக்கு மேலே மண்ணை போட்டுக்கோ. எப்படிதான் தோண்டு எப்படிதான் நோண்டுது பாருமா.
நீ வா,
குளிக்கு வெளியே நின்று தோண்டணும்.
எனக்கா தெரிஞ்ச போரு.
இந்த நெல்லிக்காய் வேணுமா?
கொண்டா,
ம்
டயர்டா இருக்கு, கொண்டா. சத்தி. ஐயோ
இங்க பாரு என் அம்மா எப்படி தோண்டிடுச்சுன்னு ரவுண்டா.
நான் இப்பதான் குத்திறேன். தள்ளி போட்டா தெரியும் எவ்வளவு குழி நோண்டி இருக்குன்னு. சி எவ்வளவு வெயிட்டாவா இருக்கு கடப்பாறை.
இந்தா, இந்த மண்ணை குத்துனது தோண்டு.
மண்ணா இல்லையா? எங்க அம்மா குழியை எடுத்து முடிச்சிருச்சு. போயிரு நீ நாலு நாள் அதனால குழி தோண்டிக்கிட்டே இரு. இங்க பாரு எங்க அம்மா முடிச்சுட்டு அங்க போயிருச்சு.
ஏ
ஓ
அள்ளு தெரியும்,
அல்ல அல்ல சரி தோத்துட்டேன்னு சொல்லு.
அள்ளிட்டு சொல்லுவேன்.
ம் டைம் ஓவர் அவ்வளவுதான். தென்னங்கன்னே வந்துருச்சுங்க. எடுத்துட்டு வந்தாச்சு.
அது எங்க லண்டன்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன், இங்க இருந்து எடுத்துட்டு வந்தேன்.
சரி தோத்துட்டியா ஒத்துக்கிறியா? எவ்வளவு காசு கொடுப்ப?
ஏய் நான் எடுத்ததுல நீ என்ன பண்ண திரும்பி அதை எச்சா நோண்டி விட்ட.
உன்னால முடியல அவ்வளோன்னு சொல்லு. சரி எவ்வளவு காசு கொடுப்ப சொல்லு.
நீ ஏன் காசு பத்தி பேசுறிய? காசு பத்தி பேசியிருந்தா வேகமா வேகமா எடுத்திருப்பேன்.
பத்து ரூபா சொன்னனே.
என்ன சொன்ன?
நீ ஜெயிச்சிட்டா பத்து ரூபா கொடுப்பேன். நீ தோத்துட்டா எங்க அம்மாவுக்கு நீ ஐநூறுரூவா கொடுக்கணும் சொன்னேன்.
ஆ எப்ப சொன்ன? கல்லாட்டம்.
வீடியோல ரெக்கார்டு இருக்கு.
ஆ நீ எங்க எடு கல்லாட்டம் உள்ள போடல
ஏமா இவ்வளோ மாதிரி ஏமா இதுக்குள்ள போடுமா?
குழிக்குள்ள. ஐயோ கையுக்குள்ள வச்சு கை வாட அடிக்காதா?
குழி குழிக்குள்ள தான் போடணும்.
குழி வெட்டி வெட்டி வேர்த்து பூர்த்து ஒழுகுது. ஆனால் நீ வந்து கேமரா
ம்
நாங்கள் எங்களை வேலை வாங்கிட்டடா, நீ அப்படியே அசால்ட்டாக நின்றுட்ட.
ம்
கேட்டா போட்டியாமா.
ஆமாம், போட்டி
அப்படி சொல்லி ஓட்டிக்க வேண்டியதே.
அப்படி சொல்லி ஓட்டிக்க வேண்டியதே.
உடனே உங்க அப்பாவே அப்படி ஒரு போட்டி வச்சா
எப்படி என் எங்கள் அப்பா சுத்தமாக செய்ய மாட்டார்.
ஐயோ, ஒரு அவர்னால குழி தோண்டவே முடியாது.
என்னாலே தோண்ட முடியல,
அதெல்லாம் ரகத்துலேயே ஊறணும்.
தாத்தானால மட்டும் தோண்ட முடியும். வேலை பார்க்கறது இல்லை இல்லாமல் ஏமா ரெகுலராக வர முடியல எங்களால்.
ம்,
சரி நடுங்க, நடு. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா நட்டு வா.
அந்த மாப்பிடியை கூட, அந்த மாப்பிடி எடுத்து வர சின்ன மாப்பிடி. ம்,
தண்ணி ஒன்றும்லாமா?
அம்மா விடணும் மணி
ஒரு குடத்தை மோண்டுருமா இல்லை சொட்டு நீரை போட்டுட்டுருமா?
போடு. இதை பிடிச்சிக்க மீனா. ம்,
சரி, இது வந்து எங்கள் அம்மா நட்டது, அது மீனா நட்டது.
நேரா புடியே.
ஆ ஆ நேராக தான் பிடிச்சிருக்கேன்.
போனே வளருமோ?
இல்லை இல்லை, எங்கள் அம்மா கடைசியில் மிதிக்கும்.
ஏன் இந்த மண்ணவே போடல?
இல்லை, எப்பயுமே வந்து குழி தோண்டினா மேலே இருக்க மண்ணை கீழே போட்டு அப்புறம் கீழே இருக்க மண்ணை மேலே போடணும்.
ம்
இறங்கி மிதி. நீ மீ நீ மிதி மீனா.
உடஞ்சிருச்சு, படப்படங்குது.
எவனை படப்படங்குது?
அம்மா தண்ணி எப்படி குடத்துல மட்டும் வந்துடுவா?
போய் மோன்ட்டு வா, சொல்லிட்டே இருக்காத.
கடைசியில் இந்த மண்
மீதி மீனா சுற்றி வர மீதி.
உடச்சி கிடச்சி போட்டுறாத, மிதிக்க தெரியாம.
ஏய் நீ மிதி, நீங்க நான் மிதிக்கிறேன்.
உங்கள் அம்மாவை நினச்சி மிதி. என்ன எங்கள் அம்மாவை நினைக்கிற?
நீ ஏன் என்கிட்ட?
உங்கள் அம்மாவை நினச்சி மிதின்னே நான்.
நான் அதான் சொல்றேன்ல, நீ ஒருத்தன் போதும்.
அது கீழே கொஞ்சம் கையில் பறிச்சு விடு.
ஏ வேணாம், நான் அது எறும்பு பொடியா இருக்கு, நீ போதி.
ஒன்று அடிக்குதா?
விஷம் அந்த கொத்தாச்சு கொடுங்க.
ஆ, விஷம் கையில் தோண்டு மீனா.
ஏன் அந்த கொத்து கொடுங்க, நான் லைட்டா நோண்டிக்கிறேன்.
சோ
பிடிச்சி தொலை
உங்க அப்பா வந்துட்டாரு.
மோட்டர் விடுங்க.
கையில் இப்படி மீனா, கையில் பறி மீனா.
ஏ லூசு, பொடியை பூரா வெளியே.
அப்படி அப்படி பறி, அப்படி பறி. ஆ, வெளியே எடுத்து போடுற. ஆ, இன்னும் கொஞ்சம் நல்லா பறி.
ஆ அவ்வளோதான். ஏறு, இந்த இது நிற்கிற அளவுக்கு.
நல்லா பிடிச்சிக்கடா.
ம்
பிடிச்சிட்டு அந்த பிள்ளைய பிடிச்சி சொல்லிட்டு மண்ணை வெட்டி போடுறா.
நீ வெட்டி போடு, நான் பிடிச்சிக்கிறேன்.
நீ வெட்டி போடுறா. மாம்படி எடுத்து வந்து அந்த மாம்படி அந்த சின்ன மாம்படி நேராக பிடி மீனா.
கோப்பு
ம்
ஆ போடு மிதி மிதி மிதி. பிடிச்சிக்கிட்டே மிதி, கண்ணை பிடிச்சிக்க.
தள்ளு, கையெடு.
திமுறை பத்திய உனையக்கா விட்டு வெட்ட விட்டுருக்கணும்.
இப்போ உங்கள் அம்மாவை நினச்சி மிதிக்கிறேன் நான்.
எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, என்ன மணி இப்படி இன்டீசென்ட்டா பிஹேவ் பண்றீங்க.
ம் ம் இறங்காது.
ஆ கொஞ்சமா வருது.
வரும் வரும் அப்படியே வரும் வரும்.
நீ எந்திரிச்சு வா.
ம் எப்படியோ ஒரு ரெண்டு தென்னங்கண்ணை நட்டு தண்ணி விட்டாச்சு.
வேலையை முடிச்சுக்கிட்டேன். கேட்டா தோட்டத்துக்கு கூப்பிட்டு வந்து சேலஞ்சுன்னு சொல்லி
இனிமேல் தோட்டத்தில் வந்து சேலஞ்ச் வீடியோ வச்சு வச்சு எல்லா வீடியோ எல்லா வேலையும் முடிச்சிடலாமா? என்னம்மா போன உனக்கு வேலை மிச்சம்.
நீ செய்ப்பா, என்னை பழி வாங்கின மாதிரியாச்சு.
சரி நான் செய்யறேன், வேடிக்கை பார்க்கட்டும்.
ஆ சரி.
இல்லாட்டி இங்கே இரு, உங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கு சேலஞ்ச் வைப்போம்.
அவங்க அம்மா எப்படிரா ஏறாது. நானா ஆப்ரேஷன் பண்ணி இத்தனை பஸ் ஏறி இறங்கி இத்தனை வேலை செய்யறேன்.
ஆ
அவங்க அம்மா என்ன எங்க போய் போனதில்லை.
ஏன்னா அதுதான் சரியான காம்படிஷனாக
தெரியாத போ, தெரியாது
ஆ தெரியாது உங்க அம்மாவுக்கெல்லாம் தெரியும்.
இருக்கும்.
உங்க அம்மா அப்புறம் வேலை முத செய்யலையாக்கா
தெரியாது தெரியாத வேலை.
நாங்களாம் வந்து கஷ்டப்பட்டு
கஷ்டப்பட்டு
அச்சோ, எதுக்கு இந்த டைலாக்குன்னு தான் தெரியல. கஷ்டப்பட்டு ஆ ரத்தம் சித்தி ரத்தம் சித்தி வேலை செஞ்சேன்.
கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம். ம்
பேசாம போயிரு நீ எல்லாம்.
இந்த வாழைப்பூ போய் வெட்டிட்டு வா போ.
எங்கே இருக்கு?
வா, நாளைக்கு செஞ்சு தரேன்.
இரு.
வா நீயே விட்டு. அப்போ மீனா, இந்த மரம் நான் எப்படி நட்டேன் தெரியுமா? இந்த வாழைக்காய் மரம் நான் நட்டது தெரியல, தெரியுமாம்மா?
ஏறி நான் நட்டுறது நீ நட்டுறது. இப்ப நான் நட்டிருக்கேன் பாரு, ரெண்டு மரம் அங்க பாரு எப்படி வருது பாரு.
அது வேற மரம்.
அது என்ன ரஸ்தாளி மரம்.
செவ்வாழை கட்ட ஆன்ட்டிகிட்ட கேட்டிருக்கேன். அவங்க பாவம் எங்க டைம்ல.
அந்த இது இப்பதான் இந்த இது வெட்டிக்கலாம். இந்த இந்த பூவை
சரி, நான் கூட பயந்துட்டேன்.
ஏன் பயப்படுற?
டப்புன்னு வெட்டணும்னு எங்க வீட்டுக்காரர் ஆவிருச்சோம்.
இதை இதை வெட்டுமா? இந்த இலைய வெட்டாம விட்ட. சரி வெட்டு. சரி நாளைக்கு வாழைப்பூ பொரியல் எனக்கு.
வெள்ளை வெள்ளை பூச்சி பராது நீங்க வருது.
ஏன் வராது? வருமே.
அது வாழைக்கு வரும். புடுங்கலான்றப்ப தான் வந்து வரும்.
இந்த இது புடுங்கடா, ரெண்டு வெட்ட மாட்டேங்குது. காய்க்குதே இல்லை. கொஞ்சோண்டு ஒரு கொத்தை புடுங்க.
ஒடி இல்லாட்டி
ஏய்
வளராதா?
ஒடிச்சு ஒடிப்பாங்க யாராச்சும் கொண்டிருக்காங்க. பெரிய நெல்லிக்காதான் மணியா.
மணி வந்து ஒரு ஐடியா சொல்றா அப்படிங்க, எங்க சொ எங்க தோட்டத்திலே வளர்ந்த நெல்லிக்காவை ஆம்லா பண்ணி விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னும் நாங்க ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணலை. அத்தை இப்போதான் பிடிங்க மணியை போட்டு வச்சிருக்காங்க. என்ன ட்ரெஸ் வாங்குறவங்களுக்கு ஒரு ஆம்லா பாட்டில் ஃப்ரீ.
சரி வாங்க,
ஏ ப்ரெக்னன்சி லேடிலாம் வாங்குவாங்க, தெரியுமா தெரியாதா?
போது வாங்க வா.
ம்
யாராவது ஒரு ஆள் ரெண்டாயிரம் கொடுக்கலாம். எல்லாரும் கேட்டால் எப்படி கொடுப்ப?
ஏன்னா இப்போதாங்க ஒன்று ஒரு ரெண்டு மரத்தில் வளருது.
சரி வாங்க போகலாம், ஃபியூச்சரில் பார்க்கலாம்.
ஃப்யூச்சரில் பார்க்கலாம்.
என்னது?
இன்னும் இருக்கு, புடுங்க முடியல.
கொய்யா பழமா?
ம்.
யாருக்காவது கொடுத்துருமா.
யாராச்சும் கொண்டு போய் கொஞ்சம் கொடுத்தா திங்கிங்க போ. நாலஞ்சு காய் நாலஞ்சு காயாப்பா ராஜா.
குட், கட்டு. காது கேட்டுருச்சு. Ready start. யார் ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிறீங்க?
நைட்டுக்கான டின்னர் பார்த்தீங்கன்னா இட்லி வந்து நிறையாவே மிச்சம் இருந்துச்சுங்க. சரி, மணிக்கு வந்து இட்லி உப்புமா பிடிக்கும் அப்படின்றனால இட்லி உப்புமா செஞ்சிடலான்னு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்களுக்கு எல்லா தோசையெல்லாம் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி நைட் டின்னர் வந்து சாப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.